நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இந்த பதிவுல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, திருமணமான 78 நாட்களில் இளம்பெண் தற்கொலை. அந்த தற்கொலைக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரதட்சணை கொடுமைதான். இப்பதான் சமீபத்துல சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துல அஜித்குமார் அப்படிங்கிற இளைஞரை காவல்துறையை சார்ந்த 6 நபர்கள் வந்து அடிச்சே கொன்றுருக்காங்க. அது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு அளவுல இல்ல, இன்னைக்கு இந்திய அளவுல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா போயிட்டு இருக்கு. பல மக்கள் மனதில் வந்து மிகப்பெரிய ஒரு ரணத்தையும் ஒரு வலியை ஏற்படுத்திட்டு இருக்கு. அந்த சூடு ஆறத்துக்குள்ள மீண்டும் இப்படி ஒரு துயரமான ஒரு சம்பவம். அதாவது திருப்பூர் மாவட்டம் அவினாசி அப்படிங்கிற பகுதியில கைகாட்டி புதூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சோகமான சம்பவம் தான் இன்னைக்கு தமிழ்நாடு அளவுல இன்னைக்கு மக்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு ரணத்தையும் வலியை ஏற்படுத்திட்டு இருக்கு. இப்படி அந்த இளம்பெண்ணுடைய தற்கொலைக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழக்கம் போல வரதட்சணை கொடுமைதான். இப்படி வரதட்சணை கேட்டு அந்த கணவன், அந்த பெண்ணுடைய மாமனார், மாமியார் இப்படி 3 பேரும் செய்த அந்த கொடுமையினாலதான் அந்த பெண் வந்து வலி தாங்க முடியாம தற்கொலை செய்து இறந்திருக்காங்க. இதை பற்றி பல பேரும் தங்களுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. பல காணொலிகள் வந்துட்டு இருக்கு. அந்த காணொலிக்கு கீழே தங்களுடைய கருத்துக்களின் மூலமா அந்த ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அப்ப எனது ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தும் விதமாக தான் இந்த ஒரு காணொலி பதிவு. சரி, என்ன விடயம் அப்படிங்கிறத பாத்துருவோம். அதாவது திருப்பூர் மாவட்டம் அவினாசி பக்கத்துல உள்ள கைகாட்டி புதூர் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்த மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர், கார்மெண்ட்ஸ் வச்சிருக்காங்க, ரியல் எஸ்டேட் தொழில் பண்றாங்க. கோடீஸ்வரன், பல கோடிகளுக்கு அதிபதி. அவருக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு வந்து திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க. 4 கோடி ரூபாய் செலவு பண்ணி அந்த திருமணத்தை ரொம்ப பிரம்மாண்டமா நடத்தி வைக்கிறாங்க. பொண்ணுக்கு வந்து 500 பவுன் சவரன் நகை போடுறதா சொல்லியிருக்காங்க. 70 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காரும் வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இந்த மாதிரி தரப்புறலா அந்த திருமணத்தை வந்து மிக விமர்சனமா நடத்தி வச்சிருக்காங்க. 300 பவுன் வந்து முதல் தவணையா கொடுத்திருக்காங்க. இன்னும் 200 பவுன் வந்து அப்புறமா போடுறேன் அப்படி மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. திருமணம் வந்து நல்லபடியா முடியுது. அதன் பிறகு அந்த பெண்ணுடைய கணவன், அந்த மாமனார், மாமியார் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, மீதி 200 பவுனை வந்து நீங்க எப்ப வந்து கொடுப்பாங்க, அதை வந்து நீங்க கேளு, உங்க அப்பா அம்மாட்ட கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப மிக அளவுல டார்ச்சர் பண்ணியிருந்திருக்காங்க. இப்படி வரதட்சணை கேட்டு பகல் முழுக்க அந்த மாமனார் மாமியார் வந்து மிகப்பெரிய அளவுல டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இரவுல அந்த கணவன் வந்து மிகப்பெரிய அளவுல மனதளவுலையும் உடல் அளவுலையும் மிகப்பெரிய ஒரு டார்ச்சர் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த பெண் வந்து இறப்பதற்கு முன்னால ஒரு 10 நிமிட அளவுல குரல் பதிவு வந்து பதிவு பண்ணி தனது தந்தையினுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதுல ஒரு நிமிட அந்த குரல் பதிவை மட்டும் நீங்க கேளுங்க. அந்த குரல் பதிவை கேட்கும் போது எப்பேற்பட்ட கல் மனதும் வந்து உறைந்து போகின்ற ஒரு நிகழ்வா தான் இருக்குது. அந்த பெண்ணினுடைய அந்த குரல் பதிவை கேட்கும் போது கண்ணு வந்து கலங்குது, அப்படியே இதயமே நொறுங்குற மாதிரி இருக்கு. அந்த ஒரு நிமிடம் கொஞ்சம் கேளுங்க, அதன் பிறகு அடுத்து பேசுவோம்.
என்ன மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே. நான் போறேன். அவங்க அவங்க அப்பா அம்மா, கவினு, இவங்க எல்லாருமே பிளான் போட்டுதான் என்ன கல்யாணம் பண்ணிருக்காங்க. அவங்க கொடுக்கற மென்டல் டார்ச்சர் என்னால தாங்க முடியல. உடல் ரீதியாவும் என்னால அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சரா இருக்கு டெய்லியும் டெய்லியும். அதை யார்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல.
கேக்குற எல்லாருமே சகிச்சு போ, வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்றாங்களே தவிர நான் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க கூட நான் பொய் சொல்றேன்னு நினைங்களா? சத்தியமா நான் எந்த விதத்துலயும் உங்ககிட்ட பொய் சொல்லப்பா, நடந்தது மட்டும்தான் சொன்னேன். எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க. எனக்கு நான் ஏன் அமைதியா இருக்கேன், ஏன் இப்படி ஆயிட்டேன்னு எனக்கு தெரியல.
பாத்தீங்களா நண்பர்களே, அந்த பெண்ணினுடைய அந்த குரலை கேட்கும்போது அது எவ்வளவு ஒரு மன வேதனையோட எவ்வளவு வலியோட அதை வந்து தனது மரணத்தை தனது இறுதி நாளை வந்து முடிவு பண்ணிட்டு அதை எப்படியாவது மனதில் இருக்கக்கூடிய அந்த ஆதங்கத்தை வந்து வெளிக்கொட்டிடணும், அப்பாவுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோட அந்த குரல் பதிவை வந்து எவ்வளவு வேதனையோட பதிவு பண்ணிருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிட குரல் பதிவு. அதை கேட்கும் போதே ரொம்ப மனது அப்படியே கலங்குது, அப்படியே இதயமே நொறுங்குற மாதிரி தான் இருக்கு. சரி, இப்ப அந்த பெண் வந்து உயிரோட இல்ல, அந்த பெண் வந்து இறந்துட்டாங்க. இந்த மாதிரி குரல் பதிவு பண்ணி அப்பாவுக்கு அனுப்பிச்சிட்டு அதன் பிறகு விஷம் குடித்து இறந்துட்டாங்க. இது முடிஞ்சு போச்சு. இப்ப அந்த பெண் வந்து அந்த மண் உலகில் மேல் இல்ல, அந்த மண் உலகில் கீழே வந்து அவங்க இயற்கை எழுதிட்டாங்க. சரி, இது நடந்து முடிஞ்சு போச்சு. சரி, இந்த சம்பவம் இதான் முதல் தடவையா அப்படின்னா இது நிறைய நடந்துகிட்டு தான் இருக்கு. நமக்கு கண்ணுக்கு தெரிந்தது இந்த ஒரு சம்பவம். இப்படி சில சம்பவங்கள் இன்னைக்கு செய்தித்தாள்ல பாக்குறோம், இன்னைக்கு செய்தி தொலைக்காட்சிகள்ல பாக்குறோம். இந்த மாதிரி வரதட்சணை கொடுமை, இந்த மாதிரி வரதட்சணை கொடுமையால பெண் வந்து தற்கொலை, பெண் வந்து தீ குளித்து தற்கொலை, மாமனார் மாமியார் கொடுமை, கணவனுடைய கொடுமை, வரதட்சணை கேட்டு கொடுமை, நாத்தனார் கொடுமை, இப்படி பல கொடுமைகளை வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இது வந்து தொடர்கதையா நடந்துகிட்டு தான் இருக்கு. இனிமேலும் இந்த மாதிரி கொடுமைகள் வந்து நடக்காதா, இந்த மாதிரி வரதட்சணை கொடுமைகள் நடக்காதா அப்படின்னா அதற்கு உத்தரவாதம் கிடையாது. இன்னும் நாளைக்கு நடந்துகிட்டு தான் இருக்கும். அப்ப இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா, இதற்கு ஒரு தீர்வே கிடையாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சமூக அமைப்பு, இந்த மனிதர்களுடைய உளவியல் அமைப்பு இந்த மாதிரி ஒரு அமைஞ்சிட்டு இருக்கிறதுனால தான் இது ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. அதாவது இன்னைக்கு சமூகம் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில மனிதர்கள் வந்து இன்னைக்கு வாழ்வதற்கு பணம் காசு தேவைதான். இன்னைக்கு பணம் காசு ரொம்ப ரொம்ப தேவைதான். பணம் காசு இல்லாம வாழ முடியாது. ஆனா பணங்காசு மட்டுமே வாழ்க்கையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, இதுக்கு யாரு பதில் சொல்ல போறா? பணங்காசு இருந்தா மட்டும் நிம்மதியா வாழ்ந்துட முடியுமா, மகிழ்ச்சியா வாழ்ந்துட முடியுமா அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம், இந்த குடும்பமும் வந்து மிகப்பெரிய ஒரு சான்று. என்னங்க, 500 பவுன் நகை போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, 300 பவுன் நகை போட்டிருக்காங்க, 70 லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுத்திருக்காங்க. இதுக்கு மேல வேற என்னங்க வேணும்? ஏங்க, மனிதன் வந்து அடிப்படை இன்னைக்கு வாழ்றதுக்கு என்ன தேவை? இருக்கிறதுக்கு இடம், அதாவது உடுத்த உடை, உண்ண உணவு, இது இருந்ததுனாவே ஒரு மனிதன் வந்து அழகா எளிமையா வாழலாம். அதை தாண்டி நோயற்ற உடம்பு, ஒரு கடன் இல்லாத வாழ்க்கை, இது இருந்தாலே போதும் ஒரு குடும்பம் வந்து எளிமையா மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழலாம். ஆனா இவ்வளவு கோடி இருந்தும் இவ்வளவு நகை பவுன் போட்டோம், இந்த மனிதர்களுக்கு, இது போன்ற மனிதர்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி இல்ல, ஒரு திருப்தி இல்ல, இன்னும் அதிகமா வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா இவங்க இதை வச்சு இது என்ன பண்ண போறாங்க? இல்ல அந்த நகையெல்லாம் கட்டி பிடிச்சிட்டே அழ போறாங்களா? அது கூடயே வாழ போறாங்களா? இப்ப இந்த மனிதர்கள் வந்து ஒரு ஆண் வந்து வாழ போறது யாரு? அந்த ஒரு பெண் கூடவா, இல்ல அந்த நகை கூடவா, அந்த பணத்தை கூடவா? இது என்ன ஒரு மனநிலை, என்ன ஒரு சமூகம் அப்படிங்கறதே ஒண்ணும் நம்ம புரிஞ்சிக்க முடியல. எந்த அளவுக்கு இந்த கல்வி முறை இந்த மனிதர்களுக்கு வந்து கற்பிச்சிருக்கு, வாழ்க்கையை கற்பிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம கேட்கும் போதே இந்த கல்வி முறை மேலேயே நமக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்புது. அப்ப இங்க மனிதர்களுக்கு வந்து ஒரு மனசாட்சி இல்ல, ஒரு ஈவு இல்ல, ஒரு இரக்கம் இல்ல, ஒரு அறம் இல்ல. அப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பண வெறி, இந்த நகையின் மீது உள்ள வெறி வந்து ஒரு பெண்ணை வந்து சாகுற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கு அப்படின்னா இது என்ன சமூகம், என்ன இது ஒரு மனிதர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு, ஒரு வருத்தம் இருக்கு. இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள் வந்து இன்னைக்கு வாழ்க்கை ஓட்ட முடியாம எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க தெரியுமா? ஒரு 100 ரூபா, 200 ரூபா, 500 ரூபாய் நீங்க சம்பாதிச்சு தினசரி அன்றாட வாழ்க்கையை வந்து நீங்க ஓடிட்டு இருக்காங்க. 3 வேளை சோறு கூட இன்னைக்கு நிம்மதியா சாப்பிட முடியாத அளவுக்கு கூட இன்னைக்கு மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க, எப்படியோ வாழ்க்கையை ஓடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இவ்வளவு கோடி, இவ்வளவு லட்சம் பணங்கள், இன்னைக்கு இவ்வளவு நகைகள் இருந்தும் வந்து நிம்மதியா வாழ முடியல, ஒரு பெண்ணை வந்து நிம்மதியா வாழ வைக்க முடியல அப்படின்னா இது என்ன ஒரு மனப்போக்கு, என்ன ஒரு மனநிலை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மனிதர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு மன நோயாளிகள் தான். அதாவது பணத்தின் மீது, நகை மீது ஒரு வெறி பிடித்த ஒரு மன நோயாளிகள் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து இதை சொல்லுவேன். சரி, இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு, என்னதான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனி மனிதன் மாறாத வரைக்கும் இந்த சமூகத்துல எந்த ஒரு மாற்றமும் நிகழாது. அதே சமயத்துல சட்டம் மிகவும் கடுமையாக்கப்படணும். இந்த மாதிரி சம்பவங்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு, இந்த மாதிரி வரதட்சணை கேட்கறவங்களுக்கு, இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வந்து தண்டனை கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்தால் மட்டும்தான், இந்த மாதிரி பலருக்கு இந்த மாதிரி குற்றங்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுத்தாதான் இனி அடுத்த நபர்கள் வந்து இந்த மாதிரி செய்வதற்கு கொஞ்சம் அச்சப்படுவாங்க. அப்பதான் இதை வந்து தடுக்க முடியும். அதனால தனி மனித ஒழுக்கம், அடுத்தது இந்த சட்டம் அப்படிங்கிறது இரண்டும் வந்து சேர்ந்து இங்க இருந்தாதான் இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து நடக்காம இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். அப்ப இந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கிறதுக்கு இப்ப இருக்கிற இந்த ஆட்சி முறை, இந்த திராவிட கட்சியினுடைய ஆட்சி முறை வந்து இதுக்கு வந்து வழிவகை செய்யுமா அப்படின்னா நிச்சயம் கிடையாது. அப்ப இதற்கும் வந்து ஒரு தீர்வு, ஒரு மாற்று அப்படின்னா அதற்கு நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தான். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த வரதட்சணையை பற்றி ஏற்கனவே வந்து ஒரு இடத்துல பேசியிருக்காங்க. அந்த காணொலியை தேடி பார்த்தேன், கிடைக்கல. அதுல அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை அப்படிதான், இந்த மாதிரி நீங்க வரதட்சணை கேட்டீங்க அப்படின்னா நிச்சயம் வந்து நீங்க உங்க மாமியார் வீட்டுல வந்து நீங்க என்ன வரதட்சணை கேட்கறீங்களோ அதை வச்சு நீ வந்து பொழைச்சிக்கு, ஆனா அதை தாண்டி உங்களுக்கு வந்து எந்த ஒரு உரிமையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அண்ணன் வந்து காட்டமா வந்து பேசியிருந்திருப்பாங்க. ஆனா அந்த வகையில பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைந்த அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஆட்சி அமைந்தாதான் இங்க ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் தீர்வு. இந்த வரதட்சணை பிரச்சனைக்கு மட்டும் இல்ல, பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு வந்து நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்தால் மட்டும்தான். அப்ப அப்படி இருக்கும்போது நமது கட்சி உறவுகள், நாம் தமிழர் கட்சி ஒட்டுமொத்த எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு, ஒரு விடிவு வரணும், மக்களுக்கு எல்லா வகையிலும் ஒரு விடிவு வரணும் அப்படின்னா அதற்கு நாம் தமிழ் கட்சி ஆட்சி அமைந்தால் மட்டும்தான். இப்ப அதற்காக நம்ம என்ன செய்யணும்? நிச்சயம் வேற வழி கிடையாது. நம்ம இந்த நாம் தமிழ் கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவும் அண்ணன் சீமான் அவர்களுடைய வெற்றிக்காகவும் நம்ம வந்து களத்தில் இறங்கி நிச்சயம் வந்து கடுமையாக போராடுவோம், வெற்றி பெற செய்வோம். சரி நண்பர்களே, இந்த தருணத்துல இந்த தகவலை வந்து உங்களோடு பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.